முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக 3 ராசிக்காரர்கள் கோடீஸ்வர ராஜ யோகத்தை பெற இருக்கின்றனர். 3 ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாய் பணமும் சேர இருக்கிறது. ராகு மற்றும் சுக்கிரன் இருவரும் நட்பு கிரகங்களாக இருக்கின்றனர். தற்பொழுது நட்சத்திர பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அசுரர்களின் குருவாக நவகிரகங்களில் கருதப்படும் சுக்கிர பகவான் வருகின்ற மார்ச் 10ஆம் தேதி சதயம் நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இது ராகு பகவானின் சொந்தமான நட்சத்திரமாகும். இந்த காரணத்தினால் சில ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர ராஜ யோகத்தை கொடுக்க போகிறது. முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரர்கள் கோடீஸ்வரராக மாறப் போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு கோடீஸ்வரராக போகும் அந்த முதல் ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, சுக்கிரனின் நட்சத்திர இடமாற்றமானது கடக ராசிக்காரர்களுக்கு வருமானத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. நீங்களே கொஞ்சம் கூட நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வருமானத்தில் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பல நன்மைகள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. அதாவது நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய நீண்ட நாள் கடின உழைப்புக்கான கடின முயற்சிக்கான பலன்கள் அனைத்துமே மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு கடக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதனால் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே நீங்கள் மனதில் போட்டு வைத்துக்கொண்டு நினைத்து கொண்டு இருக்கிற காரியங்கள் அனைத்துமே இப்பொழுது ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. அந்த அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். உங்களுடைய கடின உழைப்புக்கான நல்ல ஒரு பலன்கள் அனைத்தையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். இதனால் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். சொந்தமாக தொழில் செய்து வரும் கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாகவே உங்களுடைய வியாபாரமானது இல்லாமல், வியாபாரத்தில் லாபம் இல்லாமலே பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக உங்களுடைய சொந்த தொழிலில் நல்ல ஒரு இரட்டிப்பு வருமானமானது வர இருக்கிறது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமானது காத்துக்கொண்டே இருக்கிறது. இதனால் கோடீஸ்வரராக நீங்கள் மாற இருக்கிறீர்கள். உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகளுடன் நட்புகள் அனைத்துமே உண்டாக இருக்கிறது. நீங்கள் செய்யும் தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவினர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் அப்படின்னு எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வார்கள். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை பெற்று இருக்கிறீர்கள் நீங்கள் இந்த நேரத்தில். முக்கியமாக மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு உங்களது வாழ்க்கையானது அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தையும் கோடீஸ்வரராக போகும் அந்த இரண்டாவது ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, சுக்கிரனின் நட்சத்திர இடமாற்றமானது உங்களுக்கு திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் தேடித்தர இருக்கிறது. எப்படி வருது, எங்கிருந்து வருது என்பதை நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவிற்கு நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை தற்பொழுது மேச ராசி அன்பர்களே நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அந்த நிதி காரணமாக நீங்கள் பல நாட்களாக மனதில் போட்டு வைத்து கொண்டிருந்த அனைத்து காரியங்களையும் ஒவ்வொன்றாக வெற்றியாக செய்து முடிப்பீர்கள். பணம் இல்லாமல் தான் அந்த வேலைகளை செய்ய முடியாமல் நிறுத்தி வைத்திருந்திருப்பீர்கள். தற்பொழுது திடீரென வந்த நிதி காரணமாக அனைத்து வேலைகளையும் நீங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீர்கள். நீங்கள் செய்யும் வேலையில் நல்ல மரியாதை கிடைக்க அதிக வாய்ப்பானது இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. கடின உழைப்பை நீங்கள் உழைத்திருந்தால் அதற்கான நல்ல ஒரு நிதி பலன்கள் அனைத்துமே இப்பொழுது மேச ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. பல வழிகளில் இருந்து உங்களுக்கு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்துமே நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. நீங்களே கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படியெல்லாம் பல வழிகளில் இருந்து உங்களுக்கு பலவிதமான நல்ல லாபங்களும் பணங்களும் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் அனைத்துமே மேச ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீங்கள் ஏதாவது வேலையை செய்து கொண்டு இருந்தாலும் அந்த இடத்தில் பதவி உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மேச ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே மேச ராசி அன்பர்களே கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது நடக்க இருக்கும் நட்சத்திர பெயர்ச்சிக்கு பின் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையானது உருவாக இருக்கிறது. உங்களது குடும்பத்திலும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏதாவது ஒரு காரணங்களால் வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. இதனால் உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை மேச ராசி அன்பர்களை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக கோடீஸ்வரராக போகும், அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிரனின் சதயம் நட்சத்திர இடமாற்றமானது உங்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றங்களை இந்த நேரத்தில் கொடுக்க போகிறது. நீண்ட நாட்களாகவே வேலையை பொறுத்தவரைக்கும் இடமாற்றம் வேண்டும் என்று பல முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்த இடத்தில் இப்பொழுது உங்களுக்கு வேலை மாற்றமானது நடக்க இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அது உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு மாற்றத்தை மட்டுமே ஏற்படுத்த இருக்கிறது. மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். அதாவது ஆன்மீகத்தை பொறுத்தவரைக்கும் ஆர்வமானது இந்த நேரத்தில் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளுடன் நேரத்தை அதிகம் செலவிடுவதற்கான வாய்ப்புகளும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே துலாம் ராசி அன்பர்களை வேலை வேலை என்று குடும்பத்தில் உள்ளவர்களுடன் கணவன் மனைவிக்கிடையே நேரத்தை செலவிடாமல் நீங்கள் வேலையை மட்டுமே பார்த்து கொண்டு இருந்திருப்பீர்கள். இதனால் உங்கள் குடும்பத்திலும் சரி, கணவன் மனைவிக்கும் இடையே சரி, சிறு சிறு சண்டை சச்சரவுகள் அனைத்தும் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த வேலையை விட உங்களது குடும்ப உறவுகளுடன் நீங்கள் நேரத்தை அதிக நேரத்தை செலவிடுவீர்கள். அதற்கான நேரமும் வந்துவிட்டது. நிதியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. கடந்த 2 மாதங்களாகவே ஒரு இடத்தில் உங்களது நிதியானது சிக்கி கொண்டு இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பணமானது உங்கள் கைக்கு மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு வந்து சேர இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக மார்ச் 10ஆம் தேதி பிறகு 3 ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த கோடீஸ்வர ராஜயோகம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வரராக மாற இருக்கின்றனர். இதனால் தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த 3 ராசிக்காரங்க, முதல் ராசி கடக ராசி, இரண்டாவது ராசி மேச ராசி, மூன்றாவது ராசி துலாம் ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு கஷ்டத்தை மட்டுமே நீங்கள் சந்தித்து கொண்டு வந்தீர்களோ அந்த கஷ்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாற இருக்கிறது. மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஒன்று ஏற்பட இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை அடிமட்டத்துக்கு இருந்திருப்பீங்க. இப்பொழுது கோடீஸ்வரர் யோகம், அதாவது கோடீஸ்வரர் யோகம் காரணமாக நீங்கள் கோடீஸ்வரராக மாறும் அளவிற்கு உங்களுக்கு ராஜ யோகமானது இந்த நேரத்தில் உருவாக இருக்கிறது. இதனால் உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.